வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நடிகை kajol எல்லோருக்குமே தெரியும். அவங்க ஒரு இந்தி பட நடிகையாக தான் நம்ம தமிழர்கள்லாம் அறிஞ்சிருக்கோம். ஆனால் அவங்க அடிப்படையில் ஒரு மராத்தியர். மராத்தியர்களுக்கு மராத்திய சினிமாவில் கிடைக்கும் வாய்ப்பை விட இந்தி சினிமாவில் தான் வாய்ப்பு அமையும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்தி சினிமா, மராத்திய சினிமா, குஜராத்தி சினிமா, வங்க சினிமான்னு எல்லா சினிமாவையும் அழிச்சிருச்சு. அழிக்க முடியாதது தமிழ் சினிமாவையும் தெலுங்கு சினிமா, மலையாள சினிமாக்களை தான் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. அதனால தான் நம்ம மொழியும் பாதுகாக்கப்பட்டிருக்கு, நம்ம சினிமாக்களும் பாதுகாக்கப்பட்டிருக்கு, நம்ம இலக்கியங்கள், நம்முடைய கதாசிரியர்கள், நம்முடைய எழுத்தாளர்கள். இன்னும் இந்தியாவின் சிறந்த எழுத்தாளர்களாக யாரை சொல்றோம்? தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம், இதைத்தான் நம்ம சொல்றோம். இங்க இந்தி மோகத்துல இந்தி வந்து பல்வேறு மொழிகளை அழிச்சிருக்கு. இந்தி ஸ்டேட்டுன்னு சொல்லக்கூடிய பல்வேறு இடங்களே பூஜ்புரி, மைத்ரின்னு இந்தி லாங்குவேஜ் ஏரியாவிலேயே இந்தி புகுந்து அங்க இருக்கக்கூடிய உண்மையான மொழி அழிச்சிருக்கு. இது போக இந்தி பேசாத மாநிலங்கள்ல கல்கத்தா போன்ற இடங்களா இருக்கட்டும், உங்களுக்கு மும்பை போன்ற மகாராஷ்டிரா மாதிரி இடங்கள்ல பல இடங்களை அவங்கள அழிச்சிருக்கு. பொருளாதார ரீதியா இந்திய ஆதிக்கம் செலுத்துதுன்னு வரும்போதுதான் அந்த சிவசேனா போன்றவங்க எல்லாம், இவங்க என்னடா வணிகத்தில் நம்மளோட முன்னேறாங்க, என்னடா மலையாளியும் தமிழனுங்க இதா இருக்கிறாங்கிறப்பதான் கம்பெடுத்து அவன் அடிச்சானே ஒழிய, பண்பாட்டு படையெடுப்பு இந்தி நடத்தி மராத்தியை அழிக்கும் போது அவனுக்கு அந்த உணர்வு இல்லை. அந்த உணர்வு தமிழனுக்கு இருந்தது. தமிழ்நாட்டில் 1938லயே அவன் வந்து மொழி திணிப்பை செய்யறான், இங்க பண்பாட்டு ரீதியா வடவர் ஆதிக்கம் வருது, அரசியல் ரீதியா வரான்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அரசியல், பண்பாட்டு, பொருளாதாரம், வணிகம், இந்த எந்த வடிவில் வடவர் ஆதிக்கம் இந்திய ஆதிக்கம் வந்தாலும் அதை எதிர்க்கின்ற ஒரு தொலைநோக்கு பார்வை, ஒரு அரசியல் பார்வை தந்தை பெரியாருக்கு இருந்தது, தமிழ்நாட்டுக்கு இருந்தது. அதனாலதான் நம்ம இன்னைக்கு வரையும் இந்திய எதிர்ப்புக்கு எதிர்த்தா போராடி தமிழ், ஆங்கிலம் ரெண்டு மொழியில நம்ம நின்று இன்னைக்கு உலகளவில் சிறந்து இருப்பதற்கு காரணம் அதுதான். மகாராஷ்டிராக்காரெல்லாம் இப்பதான் விழிச்சுக்கிறான். அவன் இந்திய எதிர்ப்பை எப்படி புரிஞ்சுக்கிறான்? அப்பாவி பீகாரியை அடிக்கிறது, மலையாளி அடிக்கிறது, தமிழனை அடிக்கிறது. அதுவும் யாருன்னா அந்த பழக்கடை நடந்துட்டு வருவாங்க, பானிபூரி விற்க, இவனை தான் அடிப்பாங்க அவங்க. தமிழ்நாடு அடிச்ச மாதிரி இந்திய ஆதிக்கத்தின் மூளை வேற அடிக்க தெரியாது. இப்ப அப்படி கிடையாது. நடிகை kajol மகாராஷ்டிராவில் இன்னைக்கு ஒரு பட விழா, அரசு விழா, மராத்திய அரசு விழாவில் இவங்களுக்கு படத்துக்கான விருது கொடுக்குறாங்க. அந்த விருதை பட்னாவிஸ் யாரு? தேவேந்திர பட்னாவிஸ், பாரதிய ஜனதா கட்சி, அவர் தான் அங்க முதலமைச்சர். பாஜக முதலமைச்சர் கையில விருது வாங்குறாங்க. பாஜக முதலமைச்சர் கையில விருது வாங்கின kajol பேட்டி கொடுக்குறாங்க. என்ன பேட்டி கொடுக்குறாங்க? நல்ல படம் இதெல்லாம் சொல்லிட்டு தன் தாய்மொழியான மராத்தியில சொல்றாங்க. அப்புறம் திருப்பி மேம் அப்படின்னோட ஆங்கிலத்துல சொல்றாங்க, இங்கிலீஷ்ல. அப்புறம் இந்தியில சொல்லுங்கிறப்ப நான் எதுக்கு இந்தியில சொல்லணும்? கண்கள் சிவக்க, என்ன எதுக்கு இந்தி? அதெல்லாம் புரிய வேண்டியவங்களுக்கு புரியும். இப்ப நான் என்ன பேசினேன் மராத்தியில, நான் என்ன பேசினேன் இங்கிலீஷ்ல, நான் என்ன பேசினேங்கிறது புரிய வேண்டியவங்களுக்கு புரியும் அப்படின்னு kajol சொல்லியிருக்கிறாங்க. அதாவது modi க்கு புரியும், இது மும்பை, இது மகாராஷ்டிரி, இது மராத்தா, இங்க நாங்க இந்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை, எங்க மொழி மகாராஷ்டிரா, நாங்க மராத்தாங்கிற உணர்வு யாருக்கு இருக்கு? போன வாரம் வரையும் raj thackerayவும் uddhav thackerayவும் பேசிக்கிட்டு இருந்தாங்கிறோம். இன்னைக்கு நடிகை kajol அவர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு செலிபிரிட்டி, கட்சி, ஜாதி, மதம் கடந்து பலதரப்பட்ட ரசிகர்கள், என்ன சொல்ல, பல்வேறு மாநிலங்கள் மொழி கடந்து தமிழ்நாட்டில் கஜோலுக்கு ரசிகர்கள் இருக்காங்க. மின்சார கனவு வந்தப்ப கஜோல் எவ்வளவு பெரிய ஃபெமிலியர் தமிழ்நாட்டிலன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு நடிகை இந்தியாவில் வந்து கஜோல் தான். தமிழர்கள் கொண்டாடுகின்ற ஒரு மராத்திய நடிகை அவங்க. தமிழர்கள் கொண்டாடுறாங்கன்னா கேரளைட்டு, கர்நாடகா, அங்கிட்டு இந்தி பெல்ட்டு, மகாராஷ்டிரான்னு எல்லாரும் கொண்டாடக்கூடிய இந்திய அளவில் ஒரு செலிபிரிட்டி அவங்க. அவர்கள் சொல்றாங்க இந்தியில பேச முடியாது போடா, பேச முடியாது. யாருக்கிட்ட? பாஜக மேடையில் பாரதிய ஜனதா அரசு ஆட்சி செய்கின்ற மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒரு முதலமைச்சர் கையில் விருது வாங்கிட்டு, ஓ இந்திய வேணா ஒரு மண்ணு வேணா, நான் மராத்தியில பேசுவேன், இந்தியாவில் உள்ள அனைவருக்கும் புரியணுமா இங்கிலீஷ்ல பேசுறேன், என்னால இந்தியில பேச முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இத்தனைக்கும் கஜோலுக்கு இந்தி தெரியும், அவங்க ஹஸ்பண்ட் அஜய் தேவ்கனுக்கும் இந்தி தெரியும். இந்தி ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சும் நான் எதுக்கு பேசணும்னு கேட்பதுதான் தன்மான உணர்ச்சி. இது என்னடா அது, என் தாய்மொழியில நான் பேச முடியாதா? எதுக்கு எடுத்தாலும் இன்னொருத்த மொழியில பேசி பேசிதான் நான் என்னை அடையாளப்படுத்திக்கணுமா? இது எவ்வளவு பெரிய கொடுமை. நான் என்னை பத்தி பேசும்போதும், நான் விருது வாங்கும் போதும், நான் என்னை கண்ணீர் விடும் போதும், பாராட்டும் போதும், எதுக்கு எடுத்தாலும் நான் எதுக்கு இன்னொரு மொழியில பேசணும்? அப்ப நாங்க எங்க தனித்துவம் என்னாச்சு? எங்க மராத்தி மொழி என்னாச்சு? என் பிறப்பு, அழுக, கண்ணீர், காதல், கொண்டாட்டம், இதை என் மொழியில நான் கொண்டாட முடியாதா? எதுக்குடா எதுக்கு எடுத்தாலும் நான் இந்தியில ஒரு பைட் கொடுக்கணும் அப்படின்னு கஜோல் கேட்டிருக்கிறாங்க. அவங்க ஒரு மிகப்பெரிய பாஜக எதிர்ப்பாளர்லாம் கிடையாது, அப்படி இந்துத்துவ எதிர்ப்பு போராளிலாம் கிடையாது. ஆனாலும் அவர்களையும் இந்திய எதிர்ப்பு பேச வைத்திருக்கிறது மராத்திய மண், தாக்கரே மண், சிவசேனா ஏற்படுத்திய அந்த இந்தி எதிர்ப்பு, மும்மொழி கொள்கை எதிர்ப்பெல்லாம் இன்னைக்கு அதை தாண்டி பாலிவுட் கோலிவுட்லேயே எதிரொலிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாஜக உண்மையில் பதறுகிறது. நீங்க எலெக்ஷன்ல ஜெயிக்கிறது மட்டும் வெற்றி இல்லைங்க, உங்க ஐடியாலஜி ஜெயிக்கணும். உங்க ஐடியாலஜிங்கிறது இந்தி திணிப்பு, சமஸ்கிருத திணிப்பு, ஏக இந்தியா, அகண்ட பாரதம், முஸ்லீம் வெறுப்பு, இதுதான் உங்க ஐடியாலஜி. இந்த ஐடியாலஜி தோத்துக்கிட்டு வருது, அதுதான் இங்க நம்ம கவனிக்கணும். தில்லுமுள்ளு பீகார்ல நடக்குது, ஹரியானால பண்றாங்க, மகாராஷ்டிரால பண்ணி பண்ணி தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. மக்கள் மத்தியில் உண்மையில் பாஜகவின் கொள்கைகளுக்கு மரியாதை இல்லை. அதை வந்து ஒரு ஆன்டி சோசியல் எலிமெண்டா தான் பார்க்கறான். ஐயோ இவனா என் மொழியை அழிப்பவன், என் இனத்தை அழிப்பவன், என் மாநில வளர்ச்சியை தடுப்பவன் அப்படிங்கிற பதட்டம் நடிகை கஜோலுக்கு வந்திருக்கு. புரியுதுங்களா? இது ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். இப்ப பிரகாஷ்ராஜ் பாஜகவை தொடர்ந்து எடுத்து பேசுறாரு, ஒரு சவுத் இந்தியால இருந்து பேசுறாரு. அவர் ஜிஎஸ்டில இருந்து, இந்தி திணிப்புல இருந்து, ஆபரேஷன் சிந்தூர்ல இருந்து பாஜக என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறத அப்பப்போ போட்டு தள்ளுறாரு. இந்த டாப்ஸி கூட ஒரு முறை அவங்க பஞ்சாபின்னு நினைக்கிறேன், அவங்கள இந்தியில பேச சொன்னப்ப நான் எதுக்கு இந்தியில பேசணும் அப்படின்னு அவங்க கேட்டாங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான அரசியலாக தான் நான் பார்க்குறேன். இன்னைக்கு கஜோல் கேட்டிருக்கிறாங்க. விஜய் சேதுபதி ஒரு படத்துல, சார் உங்க ஸ்டேட்டு தான் இந்தியெல்லாம் எதிர்ப்பாங்களாமே, இந்தி தெரியாது போடா, இந்தி தெரியாது போடான்னு சொல்லுவாங்களாமே, நீங்க எதுக்கு சார் இந்தி படத்துல நடிக்கிறேன்னு கேட்டப்ப இந்த கேள்வியே முட்டாள்தனமான கேள்வின்னார். சினிமாங்கிறது ஒரு கலை, ஒரு ஆர்ட். நம்ம தமிழ் படத்துல எத்தனை வெள்ளைக்காரன் நடிக்கிறான், பிரிட்டிஷ்காரனை கூட்டி வந்து நடிக்க வைக்கிறோம், அமெரிக்காக்காரன் நடிச்சிருக்கான், சீனாக்காரன் நடிச்சிருக்கான். தமிழ் படங்கள்ல வட இந்தியர்கள் எத்தனை பேர் தமிழ்நாட்டில் வந்து நடிக்கிறாங்க, 2-3 கெட்டப்பு 2-3 சீனுக்காண்டி. இல்லை பட முக்கியமான ஆட்களாகவே கதாநாயகர்களாகவும் கதாநாயகிகளாகவும் வட இந்தியர்கள் இருக்கிறாங்க. நீங்க ஏம்மா வட இந்தியாக்காரி எதுக்குமா தமிழில் வந்து நடிக்கிறோம்னு யாராவது கேட்டோமா?
மலையாளிஸ் தமிழ்ல நடிக்கிறாங்க, தமிழ் நடிகர்கள் தெலுங்குல நடிக்கிறாங்க, தெலுங்கு கன்னட நடிகர்கள் தமிழ்ல நடிக்கிறாங்க. இதற்கு முன்னே அவன் அந்த மொழி தெரிஞ்சிருக்கணும், அந்த மொழி உணர்வாளனா இருக்கணும், அந்த மொழியில பிறந்திருக்கணும்னு அவசியம் கிடையாது. ரஜினிகாந்த் இங்கிலீஷ் படத்துல நடிச்சிருக்காரு, அவர் என்ன இங்கிலீஷ் சிட்டிசனா? அதுக்காக அவர் இங்கிலீஷ்ல நீ பேசுவார்னு சொல்ல முடியுமா? இது வந்து இந்த மாதிரி அபத்தமான கேள்வி. உடனே கஜோலை பார்த்து இந்தி படத்துல நடிச்சு தானே நீ ஃபேமஸ் ஆன, இப்ப என்ன இந்தியில பேச மாட்டேங்கிற அப்படிங்கிறாங்க. பெரிய லாஜிக்கான கேள்வி. ஏப்பா, அவங்க மராத்திய சினிமாவை நீ என்னையா பண்ண? அந்த மண்ணில் பிறந்த மராத்தி பொண்ணு, மராத்தி லேடி தான் kajol. அவங்க மராத்திய சினிமா இருக்கா? மராத்தி இலக்கியம், மராத்திய சினிமால எந்த அளவுக்கு உங்க இந்திய ஆதிக்கம் வந்துருச்சு? ஒவ்வொரு மராத்தியனையும் இயல்பாகவே இந்தி பேசுகிற நபரா மாத்துன உங்க ஆதிக்கம் இருக்குல்ல. தமிழ்நாட்டுல நாங்க தப்பிச்சிட்டோம், அந்த மண்ணை தான் நீங்க பாலா படுத்திட்டீங்களே. அவங்களுடைய தாய்மொழியில பேசின அடுத்த நிமிஷம் இந்தியில பேசுறது. மராத்தினாலே இந்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குங்கிற அடிப்படையில் நம்மலாம் போய் இறங்குவோம். நம்ம இங்கிலீஷ்ல பேசக்கூடாது, இந்தியில பேசணும். நான் ஒரு மராத்திட்ட பேசுறப்ப இங்கிலீஷ்ல பேசலாம், இல்லைன்னா மராத்தியில பேசலாம், இல்லைன்னா அவன் தமிழ்ல பேசலாம். இதுதானே சார் லாஜிக்கு. நாங்கள் ஏன் சார் இங்கிலீஷும் இல்லாமல் மராத்தியும் இல்லாமல் தமிழும் இல்லாமல் இந்தியில பேசணும்? அந்த அளவுக்கு மராத்தி மண்ணை நீங்க உருவாக்கி வச்சிருக்கீங்க. அவனுடைய மராத்தி மொழியை விட இந்தி தான் அவனுக்கு தாய்மொழி, முதன்மை மொழின்னு. அதனாலதான் நீ ஆட்டோ ஓட்டுறவங்க, ஓலா ஓட்டுறவங்கலாம் எவனா இந்தியில பேசினா அடிங்கிற அளவுக்கு அங்கே போனாங்க. அரைஞ்சிடுறா நம்ம மராத்தியில பேசாம இந்தியில பேசினா. ஏன்னா இந்திங்கிறது அவங்க அவ்வளவு கலவைக்கெல்லாம் இயல்பா எல்லாரும் பேசுற மாதிரி ஆயிப்போச்சு. எல்லாருக்கும் தெரியும். பலசர கடையிலேருந்து எங்க போனாலும் இந்தியில பேசுறானா மராத்தியில பேசுறானான்னு தெரியாது. ஏன்னா இந்தியில பேசினாலும் மராத்திக்கு புரியும், மராத்தியில பேசினாலும் புரியும். அப்ப இயல்பா அவனுடைய மொழி அழியுது. அதுவும் அடுத்த ஜென்ரேஷன் இங்கிலீஷ் படிப்பு மோகம்லாம் வரும்போது இங்கிலீஷ், மராத்தி, இந்தியில அவன் கிட்டத்தட்ட இங்கிலீஷு இந்திக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சானா மராத்தி அவுட்டு. அப்ப அவன் தாய்மொழி அவுட்டு, அவன் இலக்கியம், அவன் சினிமா, அவன் படைப்பு, அவன் சிறுகதைகள், அந்த மராத்தி மொழிக்குரிய தொன்மை, பண்பாடு எல்லாமே அழிச்சிட்டான் பாஜக காரங்க. இந்தியை திணிச்சு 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 இப்ப சுதாரிச்சு திருப்பி அடிக்கிறான். raj thackeray பிரதர்ஸ்ல இருந்து kajol வரை இப்ப சுதாரிச்சு அடிக்கிறான். இப்ப புரியுதா பெரியாருடைய அருமை, திராவிட இயக்கத்தோட அருமை? 1938 இந்தியை எதிர்த்தப்ப இந்தி படிக்க விடாம தமிழர்களை கெடுத்துட்டாங்க. இல்லைன்னா நம்மளாம் எங்கேயோ போயிருப்போம். எங்க போயிருப்போம்? டி நகர்ல இருந்து அந்த முக்கு சிக்னல்ல போய் அந்த பெரியார் சிலை வாசல் அந்த சிலை இருக்குல்ல, அங்க போய் பானிபூரி வித்துட்டு இருந்திருப்ப இந்தி தெரிஞ்சிருந்தா. அவன் அங்க இந்தி படிச்சுட்டு இங்க வந்து பானிபூரி தானே வித்துக்கிட்டு இருக்கிறான். இல்லைன்னா ஜம்காலம் பாய் வித்துக்கிட்டு இருக்காங்க. நீ இந்தி படிக்காத, நீ அமெரிக்காவுக்குள்ள போற, சவுதி துபாய்னு போய் ஹெச்ஆர்ஆல இருக்கிற, உன் லெவல் எங்கேயோல இருக்கு. அவன் உன் வீட்டு வாசல்ல செக்யூரிட்டியா இருக்கிறான் இந்தி படிச்சவன். இந்தி படிக்காத நீ அந்த வீட்டுக்கு ஓனரா இருக்கிற. உன்னைய வாழ வச்சது தமிழ் தான், இங்கிலீஷ் தான், உன் நாலேஜ் தான். இப்போ புரியுதுங்களா? ஆனால் இங்கே சொல்லுவாங்க, அந்த கலைஞர் அண்ணா இவங்கெல்லாம் சேர்ந்து நம்மளை இந்தி படிக்க விடாம அப்படியே கெடுத்துடும், இல்லைன்னா நம்ம லெவலே வேற. இந்தி படிச்சு என்னடா அவ உத்தரப்பிரதேசத்தில் போய் செக்யூரிட்டி வேலை பார்க்க போறியா, பானிபூரி விற்க போறியா? இப்போ புரியுதா? இந்தி பெல்ட்னால நம்ம பாதிக்கப்பட்டோன்னு ஒரு காலத்துல தமிழ்நாடு சொன்னதை இன்னைக்கு வந்து மராத்தி சொல்ல ஆரம்பிச்சிட்டானா?
கூடிய சீக்கிரத்தில் குஜராத்தியும் சொல்லுவான். ஏன்னா அவனும் ஒரு நான் இந்தி ஸ்டேட்டு தான். வடகிழக்கு மாகாணத்தில் இந்திய எதிர்ப்பு உணர்வு உண்டு. வடகிழக்கு மாகாணத்தில் நீ இந்தியரான்னு கேட்டால் நான் இங்கிலீஷ் மேன்னு சொல்கிற அளவுக்கு இங்கிலீஷ் தெரியும் அவனுக்கு, நார்த் ஈஸ்ட் பீப்புள்கிட்ட. அதனால் அங்கே நீங்கள் இந்தியெல்லாம் திணிச்சிங்கன்னா டென்ஷன் ஆயிடுவான். தமிழ்நாடு மாதிரி தான் நாகாலாந்து, மணிப்பூர், அஸ்ஸாமு அதெல்லாம் அப்படிதான் இருக்கும். வங்க தேசத்துலேயும் இப்போ வங்க மொழியை அவர் இழிவுபடுத்திட்டாருங்கிறப்ப வங்காளிகள் டென்ஷனில் இருக்கிறான். ஏன்டா வங்க மொழிங்கிறது வங்க தேசமா? அப்போ மேற்கு வங்கத்துக்கு மொழி இல்லையா? அப்போ இந்த மண்ணின் ஒரு அங்கம் சுதந்திர போராட்டத்திலிருந்து வங்காளிகளுடைய பங்கு எப்பேற்பட்ட பங்கு, அப்பேற்பட்ட சுதந்திர இந்தியாவுக்கு காரணமான வங்காளிகளுடைய மொழியை ஏதோ மேற்கு வங்கம் இது வங்கதேச மொழி, பங்களாதேஷ் மொழின்னு சொல்றாங்க. அப்போ பாஜகவுடைய மைண்ட் செட்டே இந்தி, இந்தியின் மூலமா சமஸ்கிருதம், அதன் மூலமா அகண்ட பாரதம், அதன் மூலமா இந்துத்துவம். இதற்கு தடையா இருப்பது மாநில மொழிகள், மாநிலங்கள், மாநில மொழிகள் அழிக்கணும். மாநில மொழிகளை அழிப்பதன் மூலமா அந்த மொழி அழிஞ்சிட்டாலே அந்த இனம் அழிஞ்சிரும். அந்த இனம் அழிஞ்சிட்டாலே என் மொழிக்கு ஒரு மாநிலம் வேணும்னு நம்ம கேட்க மாட்டான், மாநிலமும் அழிஞ்சிரும். தமிழ் மொழி அழிச்சிட்டா தமிழை அழிஞ்சிருவான். தமிழை அழிஞ்சிட்டா தமிழ்நாடுன்னு எவன் கேட்க போறான்? இந்தியாவின் ஒரு பகுதின்னு போயிடுவான். மொழி வழி மாகாணமே வேணாங்கிற RSS ideology ஜெயிச்சிரும். அதற்கான வேலையை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதற்கான அடியை அரசியல் ரீதியாக தமிழ்நாடு 100 வருஷமா கொடுத்துக்கிட்டு இருக்குன்னா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் அதிரடியாக இப்போது கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது. ஆகவே பாஜகவிற்கு kajol பொலீர்னு ஒரு அறையை விட்டுருக்கிறாங்க, பலார்னு இந்தி பேச சொல்லுவ, பாடத்திட்டத்துல இந்திய வைப்பியா அப்படின்னு. இப்ப தாக்கரே பிரதர்ஸ் அடிச்சான் பொலீர் பொலீர்னு. இப்ப kajol கேட்கிறாங்க, எங்க மண்ணில் என்னை இந்தி பேச சொல்வியான்னு kajol பலார் அரைஞ்சிருக்காங்க. பாஜக மேடையிலேயே முதலமைச்சர் பட்னாவிஸ் இருக்கின்ற மேடையில அணைஞ்சிருக்காங்கன்னா, இதை ஒரு நல்ல அறிகுறியா எடுத்துட்டு அவன் அவன் தாய்மொழியை தவிர்த்து இந்த இந்தி பொதுமொழின்னு சொல்லி திணிக்க முயற்சித்தால், நான் தமிழன், நான் தெலுங்கன், நான் குஜராத்தி, நான் பெங்காலி, நான் மராத்தி என்று இன உணர்வும் சுயமரியாதை உணர்வும் கொண்ட அனைவரும் சொல்வார்கள். அதற்கு ஒரு சின்ன சாம்பிள் தான் இன்னைக்கு சினிஃபீல்ட்ல இருந்தே kajol போன்றவர்கள் பேச ஆரம்பிப்பது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.